அந்த அங்கியை எவ்வளவு விசேஷித்த விதமா உண்டாக்கி இருப்பாங்க, அது எவ்வளவு விலை உயர்ந்ததா இருக்கும். அதனால அந்த போர் சேவகர்கள் என்ன சொல்றாங்க, இது யாராவது ஒருத்தர் மட்டும் எடுத்துக்கலாம், ஏன்னா இதை கிழிக்க முடியாது, கிழிச்சா அது வேஸ்ட், அது யூஸ் பண்ண முடியாது, அதனால யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம், யாருக்கு வேணும்னு சொல்லி சீட்டு போட்டு பார்க்கிறார்கள். அவர் கண்களுக்கு முன்பதாகவே இதெல்லாம் நடக்குது. ஆனா அதெல்லாம் அவருக்கு அற்ப காரியம். ஏன்னா அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நம் மீது அன்பு கூர்ந்தபடியினால சிலுவையிலே இதையெல்லாம் சகித்து கொண்டிருந்தார். அவருக்கு அந்த வஸ்திரம் எல்லாம் ஒரு பெரிய காரியமா தெரியல, அவருடைய அங்கி அவருக்கு பெரிய காரியமா தெரியல. நாம தான் அவர் கண்களுக்கு முன்பதாக பெரியவர்களாய் அன்பானவர்களாய் தெரிகிறோம். அவருடைய அன்பு நம் மீது இருக்கிறபடியினால இதெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே இல்லாததா போச்சு. என்ன சொன்னாரு? உன்னுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன்னுடைய அங்கியையும் விட்டுவிடு. செய்தாரா அவரு? வஸ்திரத்தையும் எடுத்துக்கொண்டாங்க, அவருடைய அங்கியையும் எடுத்துக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. இயேசு என்ன பண்றாரு? மத்தேயு 27ஆம் அதிகாரம் 31, 32 வாசிக்கிறேன். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். போகையில் சிரேனே ஊரானாகிய சீமோன் எனப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள். இந்த சிலுவையை அவர் கொண்டு போகிறார். போகிற வழியில அவரால் முடியல. அதனால இந்த போர் சேவகர்கள் என்ன பண்றாங்க, சிரேனே ஊரானாகிய சீமோன் அவன் அந்த வழியா போயிட்டு இருக்கான், அவனை இழுத்து பிடிச்சி அந்த சிலுவையை தூக்கும்படியா அவனை கம்பல் பண்றாங்க. அவனை பலவந்தம் பண்ணினார்கள். அவன் வந்து தூக்க மாட்டேன்னு சொல்றான், ஆனா அவனை தூக்கும்படியாய் பலவந்தம் பண்ணுகிறார்கள். ஏன்னா இயேசுவால முடியல, அவர் தட்டு தடுமாறி போய் கொண்டிருக்கிறார். அதனால கொஞ்ச நேரம் யாராவது தூக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய இருதயமே அந்த இடத்துல இலகி போற அளவுக்கு பாத்தீங்களா, இயேசுனுடைய அன்பு அந்த போர் சேவகர்களுடைய இருதயத்தை இலக பண்ணினது போல சிரேனே ஊரானாகிய சீமோனை அழைத்து அவன் மேல சிலுவையில வைக்கிறாங்க, சிலுவையை வைக்கிறாங்க, அவனை சுமக்கும்படி சொல்லுகிறார்கள். ஆனா அந்த சிலுவையை அவன் கிட்ட போகணும் அப்படின்றது ஒரு தேவ சித்தமா இருந்தபடியினாலே இது நடந்திருக்கும். அவனை வந்து ரொம்ப தூரம் சுமக்க விடல கிறிஸ்து. உடனே அவனிடத்துல இருந்து அந்த சிலுவை வாங்கி கொண்டு அவரே தான் கொண்டு செல்லுகிறார் இல்லையா? அவரை 1 மைல் தூரம் நடக்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவர் 2 மைல் தூரம் நானே போறேன் அப்படின்றத போல அவருடைய பாடுகள் அவ்வளவா இருந்தாலும் எல்லாவற்றையும் தன்மேலேயே சுமத்தி கொள்ளணும்னு நினைக்கிறாரு. இதனால போர் சேவகர்கள் கூட என்ன ஆச்சு, அவர்கள் இருதயம் ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு அவங்களையும். இவர் என்ன இவ்வளோ இவ்வளோ அடி அடிச்சு இவ்வளோ காயப்படுத்தி இவ்வளோ ரத்தம் சிந்தியும் இந்த மனுஷன் இவ்வளோ தூரம் இந்த சிலுவையை தூக்கி நடந்துட்டு வரானே அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ள என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்படிப்பட்ட தேவ அன்பு உள்ளவர்களா நம்ம இருக்கணும். நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது அவங்க பலவந்தம் பண்ணி இதை செய்யின்னு சொன்னாங்கன்னா, இப்போ ஆபீஸ்ல கூட உங்க மேல பொறாம கொண்டு சில எக்ஸ்ட்ரா வேலைகளை கொடுத்து உங்களை பழி வாங்கலாம், எப்படியாவது தப்பு பண்ண வைக்கலாம், எதுலயாவது தப்பு பண்ண வச்சு பழி வாங்கி வெளியே அமுச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு எக்ஸ்ட்ரா வேலைகளை கொடுத்தாங்கன்னா தைரியமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு அதை வாங்கி செய்யுங்க. சிரிச்ச முகத்தோட வாங்கி செய்யுங்க, புலம்பாதீங்க. அப்படி செய்யும்போது புதிய அனுபவம், புதிய வேலைகளை நீங்கள் கற்றுக்கொண்டதை போலவும் இருக்கும். அந்த வேலைகளை நீங்கள் நேர்த்தியாக செய்யும் பொழுது உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சாங்க பாரு, அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அவர்களுடைய இருதயம் அப்படியே நொறுங்கி போகும். ஐயோ, நம்ம இவங்களை பழி வாங்கலாம்னு நினைச்சோம், இவங்க அந்த வேலையிலையும் ஷைன் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி அவர்களுடைய முகம் வெட்கப்பட்டு போகும். தேவன் அவர்களை வெட்கப்படுத்துவார். இந்த வேலையெல்லாம் செய்யறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தரிடத்துல ஜெபத்தை செய்து அவருடைய துணை கொண்டு அந்த வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் உங்களுக்கு துணையா இருப்பார். அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சா நீங்க அதுக்கு ரெடியா ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார்.